பாதை எண் முப்பத்தாறு டோட் வசனங்கள் எழுபத்தேழு எண்பத்தி மூன்று இடையில். மேலும் நாம் அவரை ஒரு துளி விந்து ஒரு துளி நீர் திரவத்தில் இருந்து உருவாக்கினோம். இப்போது அவர் வெளிப்படையான எதிரி என்பதை அந்த நபர் பார்க்கவில்லையா? அவர் நமக்காக ஒரு உதாரணத்தை முன்வைத்தார், அவருடைய சொந்த உருவாக்கத்தை கருத்தில் கொள்ளவில்லை. அவர் கூறினார், அந்த எலும்புகளை உயிர்த்தெழுப்புவது யார்? அவை சிதைந்த நிலையில். சொல்லுங்கள், முதல் முறை அவர்களை உருவாக்கியவர் அவர்களை உயிர்த்தெழுப்புவார். மேலும் அவர் ஒவ்வொரு உருவாக்கத்தையும் நன்கு அறிந்தவர். அவர்தான் உங்களுக்காக ஒரு பச்சை மரத்திலிருந்து நெருப்பை ஆக்சிஜனை உண்டாக்கினார். இப்போது நீங்கள் ஆக்சிஜனை எரிக்கிறீர்கள். டோட் பிரபஞ்சத்தையும் பூமியையும் உருவாக்கியவர் அவர்களைப் போல இன்னும் பலவற்றை உருவாக்கும் ஆற்றல் கொண்டவர் அல்லவா? ஆம், உண்மையில் அவர்தான். மேலும் அவர் முழுமையாக உருவானவர், நன்கு அறிந்தவர். டோட் உண்மையில் அவர் ஒரு விஷயத்தை எண்ணும் போது அவருடைய கட்டளை விவகாரம் அந்த விஷயத்திற்கு ஆகுக, அது உடனடியாக. பின்னர் அனைத்தையும் தன் கைகளில் வைத்திருக்கும் கடவுள் எல்லா குறைபாடுகளிலிருந்தும் தூய்மைப்படுத்தப்படுகிறார். மேலும் அவனிடமே நீங்கள் திருப்பி அனுப்பப்படுவீர்கள். டோட் பாதை எண் இருபத்தைந்து டோட் வசனம் இரண்டு டோட் வானத்திற்கும் பூமிக்கும் உள்ள இராஜ்யம் அவனுக்கே உரியது. மேலும் அவர் குழந்தைகளை பெற்றெடுக்கவில்லை. இறையாண்மையில் அவருக்கு பங்காளி கிடையாது. அவர் எல்லாவற்றையும் படைத்தவர் மற்றும் அவற்றின் செயல்பாடு மற்றும் இருப்பு விதிகளை தீர்மானிக்கிறார். டோட் பாதை எண் இருபத்தேழு டோட் வசனம் அறுபது டோட் அவர்கள் கடவுளுடன் தொடர்புபடுத்துவது சிறந்ததா அல்லது பிரபஞ்சத்தையும் பூமியையும் உருவாக்கியவர் உங்களுக்காக வானத்திலிருந்து தண்ணீரை அனுப்புகிறாரா? பிறகு அந்த தண்ணீரை கொண்டு அதன் ஒரு மரத்தை கூட நீங்கள் வளர்த்திருக்க முடியாத அழகிய தோட்டங்களை உருவாக்கினோம். கடவுளுடன் வேறு ஏதேனும் தெய்வம் உண்டா? மாறாக அவர்கள் தொடர்ந்து தவறு செய்யும் மக்கள் மற்றவர்களை கடவுளுடன் தொடர்புபடுத்துவதன் மூலம் அவர்களின் சொந்த நன்மைக்கு எதிராக செயல்படுங்கள். பாதை எண் மூன்று டோட் வசனங்கள் நூற்றி எண்பத்தொன்பது பத்தொன்பது நான்கு இடையில் பிரபஞ்சம் மற்றும் பூமியின் ஆதிக்கம் கடவுளுக்கு சொந்தமானது. மேலும் கடவுள் எல்லாவற்றிலும் மிகவும் திறமையானவர். பிரபஞ்சம் மற்றும் பூமி உருவாவதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் பல சான்றுகள் அடையாளங்கள் உள்ளன. நிச்சயமாக கடவுளை நினைந்து நின்று அமர்ந்து பக்கத்தில் படுத்துக் கொள்பவர்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் பிரபஞ்சம் மற்றும் பூமியின் உருவாக்கம் பற்றி சிந்திக்கிறார்கள். எங்கள் ஆண்டவரே, நீங்கள் இதை ஒரு நோக்கமின்றி உருவாக்கவில்லை. அனைத்து குறைபாடுகளிலிருந்தும் நீங்கள் தூய்மைப்படுத்தப்பட்டீர்கள். நெருப்பின் தண்டனையிலிருந்து எங்களை காப்பாயாக. எங்கள் இறைவா, உண்மையில் நீங்கள் யாரை அந்த நெருப்பில் அனுமதிப்பீர்களோ நிச்சயமாக நீங்கள் அவரை இழிவுபடுத்திவிட்டீர்கள். அநியாயம் செய்பவர்களுக்கு உதவி செய்பவர்களும் இருக்க மாட்டார்கள். மற்றவர்களை கடவுளுடன் தொடர்புபடுத்துவதன் மூலம் அவர்களின் சொந்த நன்மைக்கு எதிராக செயல்படுங்கள்.
எங்கள் இறைவா, நிச்சயமாக ஒரு அழைப்பாளர் உங்கள் இறைவனை நம்புங்கள் என்று அழைப்பதை நாங்கள் கேட்டிருக்கிறோம் மற்றும் உடனடியாக நம்பினார். எங்கள் இறைவா, எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் தீய செயல்களை அகற்றி கடந்த காலத்தில் நாங்கள் செய்ததையும் நீதிமான்களுடன் எங்கள் உயிரை எடுக்க கடமைப்பட்ட போதும் செய்ய தவறியதையும் எங்களுக்கு நினைவூட்டுங்கள். எங்கள் இறைவா, தூதர்கள் மீது நீ வாக்களித்ததை எங்களுக்கு வழங்குவாயாக. மறுமை நாளில் எங்களை இழிவுபடுத்தாதே. நிச்சயமாக நீங்கள் உங்கள் வாக்குறுதியை மீறுவதில்லை. டோட்.
இந்த குர்ஆன் வசனங்களின் வெளிச்சத்தில் இரவில் மேகமற்ற வானத்தில் வானத்தை படிக்கவும் அல்லது யூடியூப் காம்க்கு சென்று பிரபஞ்சத்தின் உருவாக்கம் மற்றும் நட்சத்திரங்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பதை பார்க்கவும் அல்லது விண்கற்கள் எப்படி உருவானது, வளிமண்டலம் எப்படி உருவானது, பூமி கிரகம் எப்படி உருவானது போன்ற அறிவியல் வீடியோக்களை பார்த்து படைப்பையும் படைப்பாளரையும் புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். இதற்காக உங்களுக்காக நேரம் ஒதுக்குங்கள். என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.